அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் 445. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், சரியான வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரே ஒளிதரும் கண்களை போன்றவர்கள். அப்படிப்பட்ட பெரியோர்களை ஆராய்ந்து பார்த்து அரசன் தனக்கு துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆணித்தரமாக அவர்களுக்கெல்லாம் சரியான வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரே ஒளிதரும் கண்களை போன்றவர்கள். அப்படிப்பட்ட பெரியோர்களை ஆராய்ந்து பார்த்து அரசன் தனக்கு துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களும் வீட்டில் உள்ள குடும்ப தலைவர்களும் முறையே தக்க சமயத்தில் கலங்கரை விளக்கு போல வழிகாட்டக்கூடிய அறிஞர் பெருமக்களையும் வீட்டில் உள்ள அனுபவமான பெரியோர்களையும் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரத்தில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு பல வேலைகள் இருப்பதால் குழப்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். தீர்க்கமான ஒரு தீர்வை எடுக்க இயலாத இது போன்ற நேரத்தில் தன் அருகே இருக்கும் அறிஞர் பெருமக்கள் எங்கோ நடந்த முரண்பாடான நிகழ்ச்சியை தீர்க்க ஒருவர் கையில் எடுத்த யுக்தியை கூறும் பொழுது அது ஆட்சியாளர்களுக்கு குழப்பம் முழுவதும் தணிக்கும் காரணியாக இருக்கும். இது போன்ற நல்ல முடிவு தரும் அறிஞர் பெருமக்களை நாட்டை ஆட்சி செய்பவர்கள் கையில் வைத்திருப்பது போல வீட்டில் உள்ள குடும்ப தலைவர்கள் பெரியோர்களை முதியோர் இல்லத்தில் அனுமதித்து விடாமல் ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் பெரியோர்கள் அனுபவத்தை கேட்டு வாழ்க்கை படகு சரிவர செல்வதற்காக அவர்களை துணைக்கு வைக்க வேண்டும் என்பதையே சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல் என்ற குறள் மூலம் அரசனுக்கு தனி ஒருவருக்கு எல்லாம் நன்றாக நடக்க அறிஞர் பெருமக்களான பெரியோரை துணை கொள்ள வேண்டும் என்கிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.